இதான் எங்களுக்கு. சரி சரி, அப்படித்தான்.
சரி சரி, இப்ப இப்பெல்லாம் கூட அழுகிறதுக்கு டைம் இருக்கா?
இல்ல, அந்த குத்தனை அப்படி தட்டி
ஏதோ கிடக்கு போல சத்தம் ஒன்று கேட்டு
அதுக்கு பவுன் ஏதோ இருக்கு, நான் சொல்றேன்.
பவுனே தான் கிடக்கா?
பவுன்.
ஹாப்பி பர்த்டே டியர் அம்மா, happy birthday to you.
happy
Okay, எல்லாம் கை தட்டுவோம்.
மருமகள் மருமகளா
மருமகளா? மருமகள சைட் ஆளையா? ரைட், ஓகே, மருமகள சைட் ஆளாம இருக்கலாம். வேற யாராவது?
அப்ப எங்கட சுவிசில இருக்க மகள்.
சுவிஸ்ல இருக்கிற மகள்.
கூப்பிடுவாங்க.
ரைட், வளர்த்துங்க வளர்த்துங்க வளர்த்துங்க.
லவ் தானே,
கையை விட்டு நிக்கல என்னப்பா?
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும் உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
ரைட், வளர்த்துங்க வளர்த்துங்க வளர்த்துங்க.
லவ் தானே.
கையை விட்டு நிக்கல என்னப்பா? ஆமா, இது
புடிங்களா? அதான் டக்குனு புடிங்க.
right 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 right
புடிங்கப்பா நீங்க.
அப்பா பிடிக்க விடுங்க.
right
சிரிங்க. அப்பா சிரிக்கல, அப்பா சிரிக்கல, அம்மா சிரிக்கும்.
அது பத்தவே இல்லை. எடுங்க, அத்த அத்த எடுங்க, அத்த எடுங்க, அத்த எடுங்க.
okay right
ரைட். ஆ சூப்பரா.
right அப்படியே பர்த்டே கேக்கையும் கட் பண்ணீங்களான்னு சொன்னா.
எனக்கு அடிக்க தெரியல.
Right, three two one start.
மாமா அங்க பாருங்க, மேல பாருங்க, முன்னுக்கு மேல முன்னுக்கு. ஆ
Right மட்டே
ஆ இதான் குட் குட் குட்.
ரைட், சிறப்பு சிறப்பு.
அப்படிதான் அடிக்கணும்.
அப்பா போட்டோ கருணா பாருங்கப்பா.
அப்பா தான் தீத்தணும் அம்மாவுக்கு.
இப்ப சீக்கிரம் இல்லை நீங்களா? இப்ப என்ஜாய் பண்றது.
இதான் முக்கியம், இதான் முக்கியம். என்ன வேற ஒண்ணும் தேவையில்லை. என்ன வாழ்க்கையில இதான் முக்கியம், வேற
அப்பா பாருங்க.
ரைட், இப்ப இப்ப
அப்படியே இல்லைங்க.
வேற ஒண்ணும் தேவையில்லை.
எல்லாருமா நான் மூன்று இரண்டு ஒன்று சொல்லுவேன். எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம், சரியா?
ஆ ஆ
ஓகே, மூன்று இரண்டு ஒன்று.
Happy
Day to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you.
happy
Okay, எல்லாம் கை தட்டுவோம் ஒருக்கா. ரைட், சூப்பரா.
அம்மா இருக்கா? இங்க பாருங்க, அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இதான் எங்களுக்கு. சரி சரி, அப்படித்தான்.
சரி சரி, இப்ப இப்பெல்லாம் கூட அழுகிறதுக்கு டைம் இருக்கா?
இல்ல, அந்த குத்தனை அப்படி தட்டி விட்டா கண்ணுக்கு நேரா.
சரி,
ஆனந்த கண்ணீர், அது ஆனந்த கண்ணீர்.
அம்மா இங்க பாருங்க, அப்பா இங்க பாருங்க, அப்படின்னு இருங்க.
ரைட், ஆனந்தகன்.
டக்குனு அழுது விட்டுருவேன்.
நோ இரவு புதிய
போட்டோ காண்டி
ஓகே, இப்போ கேக் தீத்துங்க, கேக் தீத்துங்க. என்ன இருக்கா?
அம்மா அழுது நிற்கிறா, லைட்டா தீத்துனா தான் கொஞ்சம் ஓகே ஆவா.
கொஞ்சம் லேங்கா வச்சிருக்கலாம் கேக்கு.
நீங்களும் வாயத்துல ஜோனிக்கிறான்.
நீ ஏன் நீ பாருங்க,
ஓகே
போட்டோக்கள் எடுக்கிற நேரத்துல
ரைட்,
அழுது ஓடுங்க.
அம்மா ஸ்மைல் இல்லையா முகத்துல?
நான் கடலிலே தாண்டாலும் கட்டுமரமாக மிதப்பேன், அதில் ஏறி பயணம் செய்யலாம்.
இப்படிக்கு கருணாநிதி
இல்லைங்க.
வஞ்சகம் இல்லாம பாருங்க, ரெண்டுக்கு மாறி மாறி.
கண்ணாக்குட்டி கண்ணாக்குட்டி தெரியும்.
சுவாவா
கண்ணா குட்டி தான், கண்ணா குட்டி தான், கண்ணா குட்டி தான்.
இவன் பேர் கண்ணாக்குட்டியா?
கண்ணா குட்டியா? நான் கிளி கொஞ்சம்.
எங்கட கண்ணா குட்டி தான் அது. ஆ, கண்ணா குட்டி தான்.
இந்த ரெக்கார்ட்ல வந்துட்டேன்.
ஐயையோ.
கண்ணா குட்டின்னு சொன்னா கிருஷ்ணர், கிருஷ்ணர்.
சாப்பிட்டு கூட அம்மா ஏற்கனவே சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருந்தா சும்மா பிடிக்குங்க இல்லை அது.
அம்மா அங்க பார்க்கணும். அப்படியே அப்படியே
ஓகே,
மாலையை கொடுத்து
மோமுல்லா பிராட்டுறீங்க மாறி மாறி. சரியா?
தனி தனி நண்பர் எல்லா டியூட்டியில சகலம் பார்க்குறேன்.
சரி அத
அதானே ரைட். ஓகே சரி, வணக்கம் உறவுகளே.
ஓகே.
நாங்கள் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வரையில இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நண்பருடைய அம்மாவோட பிறந்த நாளை முன்னிட்டு சின்ன ஒரு செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கிறோம். நண்பருடைய அம்மான்றதை தாண்டி எங்களுக்கும் அம்மா தான். அப்போ அம்மாவோட சாப்பாடை தான் நாங்கள் இவ்வளோ காலமாக சாப்பிட்டு கொண்டிருந்த நாங்கள். அந்த அரிசியில் வந்து இன்றைக்கு நாங்கள் அம்மாவுக்கு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேக் வந்திருக்கு. சின்ன ஒரு செலிப்ரேஷனாக எல்லாரும் சேர்ந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். அம்மா எத்தனையாவது பர்த்டே இது?
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டாவது பர்த்டே. அப்போ இன்றைய தினம் வந்து ஏற்கனவே சொந்தங்கள் வந்து ஒரு சின்ன செலிப்ரேஷன் முடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் சைதம் வந்து அப்படியே குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு செலிப்ரேஷன் ஒன்று தான் அப்போ நிறைவு செய்துட்டோம். இன்றைக்கு இந்த கேக்கை யார் கட் பண்ணினு உங்களுக்கு தெரியுமாம்மா? நாங்கள்லாம் கட் பண்ண நினைச்சிட்டு இருந்தீங்களே என்ன? நாங்கள் எந்த காசும் போட இல்லை, நாங்கள் எதுவுமே வேண்டிய இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு நாள் அனுப்பியிருக்கு. யாருன்னு சரி நீங்களே சொல்லிடுங்க. யாரா இருக்கும்?
ரெண்டு பிள்ளை தான் அனுப்பிடுறேன்.
பிள்ளை தான் அனுப்பிடுவேரா? சரி, பிள்ளை என்ற சைட்டால வேறே இல்லை. புள்ள அங்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற மருமகளா?
அப்போ மரு மருமகள் மருமகளா
மருமகள சைட்டாலையா? ரைட், ஓகே, மருமகள சைட்டாலாம இருக்கலாம். வேறு யாராவது?
அப்போ எங்கட சூசில் இருக்க மகள்
சுவிஸில் இருக்கிற மகள். ஓகே, என்னடா சொல்?
அல்லாட்டி தம்பி, எங்கட தம்பி கனடாவில் இருக்கு.
நிறைய பேரா
கனடாவில் இருக்கிற தம்பி நேற்று ஃபோன் கை கேட்க சொல்லிட்டாரு போலக்கா, சர்ப்ரைஸ் ஏதாவது வருதுன்னு சொல்லி. ரைட், அந்த சர்ப்ரைஸ் இல்லை இது. ஆனால் நேற்று நாங்கள் இப்போ மகன் அனுப்பி சர்ப்ரைஸ் ஆவாருன்னு சொன்னால் நேற்று இரவே வந்திருப்போம். நேற்று இரவு வந்து அம்மாவுக்கு தெரியும் தானே, வளமையாக நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வருவீங்க.
நான் எதிர்பார்த்தேன், நான் பன்னெண்டு மணி எத்தனை பட்டு எதிர்பார்த்தேன், தெரியல.
அதான்
அப்போ நான் சரியாக கவலையாக போச்சு. இப்போ இந்த இந்த மருமகன் இப்போ கேக் வாங்கி வெட்டினவர்.
யார் வருவான்?
மருமகன் அக்காண்ட
ஆ ரைட்டு, ஆ சரி சரி, right right okay okay சரி.
அந்த மச்சான் தான்
அவ இதுக்குள்ளே இருக்கிறாக்களும் சில நேரம் ரெண்டாவது கேக் அனுப்பியிருக்கலாம் உங்களுக்கு கிஃப்டா. சரி, அம்மா நிறைய கன்ஃபியூஸ் பண்ண மேலாது. ரைட், நாங்கள் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன கிஃப்ட் பார்ப்போமா?
பாருங்க.
ஒரு பழம் சொப்பின்னு ஒன்று வந்திருக்கு. இதுக்கு என்ன கிஃப்ட் இருக்குமா?
அதான்
ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஏதாவது கிஃப்ட் இருக்குமா நினைக்கிறீங்களா? இல்லாட்டி பழம் சொப்பின் சும்மா பொக்கெட்டுக்கு இருந்த இடத்துல சும்மா அவங்கள ஏமாத்துவோம்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டு ஏதோ கிஃப்ட் வந்து
சரி. ஆ சரி.
சரி, ஏமாத்திரண்டாலும் நாங்க பாப்போமே.
ஏதோ கிடாக்கு போல சத்தம் ஒன்று கேட்டேன்னு
அதுக்கு பவுன் ஏதோ இருக்கு, நான் சொல்றேன்.
பவுனே தான் கிடாக்கா?
பாவம்.
இந்த வெறும் சொப்பினுக்கா பவுன் கிடாக்கா?
ஆ ஆ அதங்க பிரச்சனை இல்லை, நாங்க பார்க்கத்தானே வேணும்.
அதான் நான் வெறும் சொப்பினு தூக்கி போட்டேன்னா நான் ஏதோ சத்தம் ஒன்று கேட்டுட்டு
ஆ ஓ, டக்குன்னு சத்த சத்தம் கட்டுதோ இந்த அந்த கொண்டா வீட்டுல.
என்ன என்ன கேக்குது?
அது ஒரு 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 பொக்ஸ் ஒன்று கேட்டு சத்தம்,
ஒரு நாள் குட்டி காசு உடைஞ்சா.
பாக்ஸ் ஒன்று சத்தம் கேக்குது.
ஒரு பொக்ஸ் ஒன்று சத்தம் கேக்குது.
திறந்தா பவுன் இருக்கும்னு நினைக்கிறீங்க.
அப்படித்தான் இருக்கிறோம்.
சரி, பவுன்
மோதிரம் இருக்கும் அல்லாது
பவுன்
அல்லது ஒரு பவுன்.
என்ன?
ஆனா பவுன் இல்ல, பவுன் இல்ல, வேற ஒரு கிஃப்ட் வந்திருக்கு.
ஆ
சில நான் உங்களை சும்மா அப்புறம் பவுனுன்னு சொல்லி நீங்கள் அப்புறம் பெரிய லெவலில் எதிர்பார்த்து சில நேரம் ஒரு சின்ன கிஃப்ட் ஆனாலும் உங்களுக்கு ஒரு முகமுறிவா போயிருக்கோம்ல.
கேக்கு அப்படி இல்லை,
அப்படி இல்லாம
எப்படி இருந்தாலும் ஏற்க தயார் நான்.
ஏதாவது ஏதாவது இந்த கேக் வந்ததே
அது அஹ், இதையும் எதிர்பார்க்க இல்லை,
ஓ ஆனா
இந்த கேக்கு
ஏதோ கிடைக்க.
ஏதோ ஒன்று கிடாக்கு.
ஆ ஓ கிடக்குது, அவ்வளோ.
வந்ததே எங்களுக்கு பெரிய இதுதான்.
என்ன அப்ப எடுத்துருவோமா, பாத்துருவோமா?
ஓ பார்த்துருங்க, நீங்களே பார்த்துருங்க.
பாத்திரம் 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 பாத்திரம்.
சரி அம்மா, சரி நீங்க சொல்லுங்க, இதுக்குள்ள என்ன இருக்கு மட்டும் நீங்க நினைக்கிறீங்க? கடைசியா சொல்லுங்க பாப்பா, என்ன இருக்கு மட்டும், என்ன இருக்கு மட்டும் நினைக்கிறீங்க?
மோதிரம் ஒன்று அம்மாவுக்கு ஒரு மோதிரம்.
போச்சோல
போச்சா? போச். சரி, அப்பா என்ன நினைக்கிறீங்க, இதுக்கு என்ன இருக்கு மட்டும்?
நான் அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
போச்சா இல்லாட்டி மோதிரம் என்ன நினைக்கிறீங்க?
ஓ மோதிரம் மோதிரம் இல்லாட்டி
காப்பெல்லாம் இருக்கு தானே?
கா- என்ன கிடக்குன்னு சொல்லி வாடா, வெறும் சோப்பின்னு தான் எனக்கு அடிக்க கூடாதா?
காப்பு அப்படின்னா புள்ளாடு புள்ளாடு இதயம் வந்திருக்கும்.
அடியான ரெண்டு ஓடுவியல் ரெண்டு
எங்கே பாப்போம். ஆ, இங்க சொந்தங்களையும் காட்டா எல்லாரும் மாறுறோம். ஓகே.
ஓடுவியல் ரெண்டு பேரும்
ஆ ஏதோ கிடக்கு. என்ன
இது இது ம- இது வந்து மோதிரம் தான். மோதிரம் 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 மோதிரம்
மோதிரமா?
மோதிரம் தான்.
மோதிரம் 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 தான்.
ஒன்றுமே இல்ல அதுக்கு. தோடா இல்ல என்ன?
கைச்சு
ரைட், கை செயின் ஒன்று வந்திருக்கா?
கை செயின். சூப்பர் சூப்பர் சூப்பர், கட்டி விடுங்க.
அப்ப யார் தந்திருப்பாங்க இதுவரை சொல்ல
கை செயின் வந்திருக்கு.
யார் வந்திருக்கிறான்னு சொல்லு.
யாரு யாரு யார கொடுத்தது?
அது இனிதான் இருக்கு ட்விஸ்ட்.
தம்பி தம்பி தான்
துவான் துவான் துவான்
யார்
கொடுத்துருப்பான், துவாரம் தான் கொடுத்துருப்பான்.
துவான் தம்பி.
எங்கடா கண்ணாக்குட்டி?
சரி பா- இல்ல இல்ல இல்ல, நீங்க அவசரப்பட்டு முடிவு எடுக்க கூடாது.
ஆ
அம்மா வடிவார இருக்குங்க.
அப்ப இல்லாட்டி இந்த தம்பி திருஞானம் திரு திரு தான் கொடுத்துருப்பான்.
நார்மலா போட்டிருக்கான்.
இல்ல இல்ல, இது துவான்.
வடி அம்மாட கையை காட்டுங்க இருக்கா? மினுங்குதா? ரைட், அம்மா பிடிச்சிருக்கா கிஃப்ட்?
நான் பட்டி நான் தாங்க
ஐயோ ஓடி
பிடிச்சிருக்கா? சரி, இப்போ நான் கடைசியா நிறைய நேரம் இந்த வீடியோ இழுத்தடிக்கல. வேற அனுப்பியிருப்பாங்க. இப்போ கடைசியா சொல்லுங்க பாப்போம். யாரா இருக்க முடியும்?
ஏ தம்பி தான்.
துவாரம் துவாரம்
தம்பியா? வேற இல்ல, வேற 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 யார்?
தம்பி ஒரு நாலு மாதம் தான் ஆகுது.
வேற யார்?
துவாரன் இல்லாட்டிக்கு துவார இல்லாட்டிக்கு
இல்ல கண்ணாக்குட்டி தான்.
துவாரம்
வேற
ஜீவிதா
இல்லாட்டி
ஜீவிதா,
ஜீவிதா ஜீவிதா இல்லாட்டிக்கு திருஞானம்.
ஜீவிதா இல்லாட்டி
திருஞானம், இந்த மூணு பேர்ல ஒரு ஆள் தான்.
அவ்வளோ தான் இருக்கிறோம்.
மூணு பேர் ஒரு
ஓ ஒரு ஆள் தான். வேற எங்களுக்கு உறவுகள் இல்லை வெளிநாட்டில்.
சரி, ஓகே. சரி, ஓகே, அப்ப சொல்லிடுவோம்.
இது கண்ணாக்குட்டி தான். இது கண்ணாக்குட்டி தான்.
உங்களுடைய ஆசை மகன் அஹ், ஜெயம் துவா தான் அஹ், உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்து அனுப்பியிருந்தார்.
ஆ
ஆனா அம்மா இதுல கட்டாயம் சொல்லணும்னு சொன்னா அஹ், ஒரு கிழமைக்கு முதலே நான் காசு போட்டேன் பர்த்டேக்கு. ஆனா அவன் சொன்னது என்னன்னு சொன்னா, முதல் நாள் நைட் போகாத அஹ், போகாதீங்க, ஏன்னா அம்மா எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க, நைட் தான் கட் பண்ண வருவீங்கன்னு சொல்லி.
என்ன தம்பியா தம்பியார் சொல்லி போட்டாரு.
இல்ல வளமையா நாங்க அப்படித்தானே வந்து கட் பண்றது.
என் எந்த தம்பி எந்த தம்பி நான் சொன்னவன்
இல்லை தம்பியார் சொல்லி போட்டார். வேற என்ன தம்பியார்?
ஓ
நான் இவன் அஞ்சாறு ஒரு கிழமையா ஃபோன் எடுக்கல.
ஆ.
அப்போ நான் சொன்னேன் தம்பி சொல்லி அழுவேன் பாத்தியோ பாரு இப்படி ஒரு பிள்ளை வழக்கு எனக்கு ஒரு கிழமையா ஃபோன் எடுக்காமல் இருக்கிறான்.
நான் எங்க போனேன், நானே சர்ப்ரைஸ் கலரை கொண்டு போய் நீங்களே வந்து யூஸ் பண்ணுங்க.
பத்தொன்பதாம் தேதி இந்த மகனை இந்த மகன் நான் தெரியும் சர்ப்ரைஸ் காட்டுவினம் வந்து என்று சொன்னான் தம்பி சொன்னான்.
ஆ உடாச்சி தேரப்ப சர்ப்ரைஸ்
ஆ தம்பியா
அப் தம்பி தான் சொன்னான்.
அதையும் சொல்லிட்டானே.
அது என்னன்னு சொல்லல, கிஃப்ட் சொல்லல, காசு காசு
ஓ, அப்புறம் அவன் சொன்னோன்னா இந்த இருபதாயிரம் ரூபா காசு. ஆ ரைட்.
துவாண்ட மாமன்.
போட்டுருக்கேன்னு சொன்னான்.
அது சும்மா டைவர்ட் பண்றது சொன்னவன் அஹ், ஒரு கிழமைக்கு முதலே காசு போட்டான் எனக்கு. Right, okay.
சரி
அப்போ உங்களோட ஆசை மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஏதோ அவ்வா ஏதாவது கொடுக்க போறீங்களா?
ம் ஓ
அது எங்களுக்கு கடை நாங்கள் நான் எனக்கு என்னை பொறுத்தவரை நான் கந்தசஷ்டி விரதம் பிறந்து பிறந்த கடவுள் அது, வேறு ஒன்றுமில்லை.
நன்றியோ கடவுளே, நாங்கள் இந்த எனக்கு அது
ஓகே ஓகே ஓகே
அதை விட வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரி ஓகே. கண்ணா குட்டி, உங்களுக்கு இந்த இது திருப்தியா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
பார்த்து வந்து
அம்மா மகனுக்கு என்ன சொல்ல போறாங்க?
அம்மா வார்த்தையால
நன்றி சொல்லல. அதான் எனக்கு என்னத்தை சொல்றேன்னு எனக்கு என்ன என்ன
அவனுக்கு என்ன பிள்ளைக்கு என்ன நன்றியை சொல்றேன்.
சொல்லிடலாம் பிள்ளைக்கு நன்றி.
நன்றி சொல்ல
அது இந்த கடவுளை கடவுளுக்கு நன்றி சொல்லிடலாம் நாங்கள்.
ம்
சரி ஓகே. அம்மாவுக்கு எங்களில் கோவம் இருக்குமா நினைக்கிறேன். என்ன இந்த பக்கம் அம்மாக்கள் இன்னும் பெறவே இல்லைன்னு இருக்கு.
உங்களுக்கு வேலி எல்லாமே நீங்கள் வா என்ன சரியான தண்ணி நம்ம எல்லா வீடுகளிலும் போய் சாமான் கொடுத்து கொண்டு போறீங்க.
அதான் அது நான் சொன்னேன், மாமி நம்மளுக்கு அடிங்கோ, எங்களையும் கஷ்டம்
அதான். ஓ.
ஐயோ எங்களுக்கும் கஷ்டம்.
இருக்கிறோம், எங்களுக்கு தாங்கோ.
சரி ஓகே. அப்போ நான் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டேன். மீண்டும் ஒரு முறை அஹ், எங்களுடைய நண்பர்கள் குழாம் சார்பில் வந்து அம்மாவுக்கு எங்களுடைய இனிய அஹ், பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் எங்களுடைய நண்பன் உயிர் நண்பன் ஜெயம் துவாக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். லவ் யூடா. ஓகே, thank you love you அம்மா. சரி ஓகே.